ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி 17. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் கொடுங்கலூர் பகவதி அம்மனை பற்றி பார்க்க போறோம். இதுக்கு முந்தைய பதிவை நீங்க பார்க்கணும் விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. சரி, பதிவுக்குள்ள போகலாம். முதல்ல தல சிறப்பை பத்தி பார்ப்போம். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை எழுதின காலத்திலேயே கோவில் கட்டப்பட்டதா கல்வெட்டு சொல்லுது. இந்த பகவதிய இந்த ஊரோட தாயாவே கருதுறாங்க. அவங்க வீட்டுல நடக்கக்கூடிய எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் சரி, முதல் மரியாதை இந்த அம்மனுக்கு தான். ஆரம்ப காலத்துல இந்த பகவதி ரொம்ப உக்கிர தெய்வமா இருந்திருக்கிறா. அப்ப எல்லாம் இவளுக்கு உயிர் பலியிட்டும் கல்ல நைவேத்தியம் செஞ்சு வழிபாடு செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் ஆதிசங்கரர் எந்திர பிரதிஷ்டை செஞ்சு சாந்த சொரூபியாக்கிட்டாரு. ஆனா பகவதியை இப்போ பார்த்தாலும் கோபத்தோட பார்க்கிறது மாதிரியே தோன்றும். உயிர் பலிக்கு பதில் குங்குமத்துல குருதி பூஜையும் கல்லுக்கு பதிலா இளநீரும் மஞ்சள் பொடியும் கலந்து நைவேத்தியம் செய்யறதுக்காக ஒரு நம்பூதிரிய ஆதிசங்கரர் நியமிச்சாரு. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கும் இதுபடி நைவேத்தியம் செய்யப்படுது. கோவிலோட அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பத்தி பார்ப்போம். 8 கை, பெரிய கண், சிறிய இடை, எதிரியை அழிக்கக்கூடிய கோபத்தோட கூடின முகம், 6 அடி உயரம், வலது காலை மடக்கி இடது காலை தொங்க விட்டு அமர்ந்த கோலத்துல வடக்கு நோக்கி தலையில கிரீடத்தோட ஒரு அரசி மாதிரி பகவதி அம்மன் அருள் கொடுக்கிறா. அம்மனோட விக்கிரகம் பலா மரத்தினால செய்யப்பட்டது. இத வரிக்க பிலாவு அப்படின்னு சொல்றாங்க. இதனால அம்மனுக்கு சாதாரண அபிஷேகம் செய்யப்படுறது கிடையாது. சாந்தாட்டம் அப்படின்ற சிறப்பு அபிஷேகம் மட்டும்தான் செய்யப்படுது. அம்மனோட கர்ப்ப கிரகத்துக்கு கிட்டக்க ஒரு ரகசிய அறை இருக்கு. இதையும் மூலஸ்தானமா கருதி இதுக்கும் சிறப்பு பூஜை செய்யறாங்க. சிவனுக்கு கிழக்கு நோக்கி தனி சன்னதி இருக்கு. ஒரே இடத்துல நின்று பகவதியையும் சிவபெருமானையும் தரிசிக்கும்படியான அமைப்பு இங்க இருக்கு. இங்க சிவனை விட அம்மனுக்கு தான் முக்கியத்துவம் அதிகம். கோயில் நுழைவு வாயில சேத்திர பாலகர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சர்க்கரை சாதத்துல தயிர் சேர்த்து நிவேதனம் செய்யப்படுது. கோயில் முழுவதும் செம்பு தகடு வேயப்பட்டிருக்கு. பிரார்த்தனை பத்தி பார்ப்போம். அம்மை நோய் கண்டவங்க இங்க வந்து நேர்ந்துக்கிறாங்க. கண் திருஷ்டியால பாதிக்கப்பட்டவங்க, மன அமைதி இல்லாதவங்க, எதிரியோட தொந்தரவு இருக்கிறவங்க இங்க வந்து வழிபாடு செஞ்சு பலன் அடைகிறாங்க. துலாபார வழிபாடு இங்க சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க துலாபாரம் காணிக்கை செலுத்துறதா நேர்ந்துக்கிறாங்க. நேர்த்தி கடனா பிரார்த்தனை நிறைவேறினதுக்கு அப்புறமா அம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சும் அன்னதானம் செஞ்சும் நேர்த்தி கடனை நிறைவேற்றுறாங்க. தல பெருமை பத்தி பார்ப்போம். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் எழுதின காலத்திலேயே கோவில் கட்டப்பட்டதா கல்வெட்டு சொல்லுது. இந்த பகவதியை இந்த ஊரோட தாயாவே கருதுறாங்க. கோவிலோட தல வரலாறு பத்தி பார்ப்போம். சிலப்பதிகாரத்துல கோவலன் செல்வ சீமாட்டியான கண்ணகியை திருமணம் செஞ்சுக்கிட்டான். ஆனா கூடாத நட்பால செல்வங்கள் எல்லாத்தையும் இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டான். சொத்துக்களை இழந்த அவன் கடைசியில மனைவி கண்ணகியோட பிழைப்பு தேடி மதுரைக்கு வந்தான். அங்க மனைவியோட கால் சிலம்ப விற்கிறப்போ அந்த சமயத்துல மதுரை அரசியோட கால் சிலம்பும் காணாம போனது. இப்போ மனைவியோட கால் சிலம்பும் மதுரை அரசியோட கால் சிலம்பும் ஒரே மாதிரி இருந்ததுனால இவன் மேல குற்றம் சாட்டப்பட்டு மன்னனோட ஆணையால கொல்லப்பட்டான்.
கணவன் இறந்த செய்தி கேட்டதுமே கண்ணகி கோபத்தோட மன்னனோட அரசபைக்கு போய் மன்னனை சபிக்கிறா, மதுரையும் எரிச்சிடுறா. அதுக்கப்புறமா அதே கோபத்தோட சேர நாடு நோக்கி போறா. இவளுக்கு சேரன் செங்குட்டுவன் கோயிலை கட்டி பகவதி அம்மனா வழிபாடு செய்யறான். இதுதான் இப்போ அமைஞ்சிருக்கக்கூடிய கொடுங்கல்லூர் பகவதி அம்மன் கோவில். மதுரை எரிச்சதுக்கு அப்புறமா உக்கிர கோலத்துல கண்ணகி இந்த கோவிலுக்கு வந்து அம்மனை வேண்டி தவத்துல ஈடுபட்டு இருக்கிறா. அதோட பயனா கண்ணகிய தனக்குள்ள இழுத்துட்டு அவருக்கு முக்தி வழங்கினதா இங்க இருக்கக்கூடிய தல புராணத்துல கூறப்பட்டிருக்கு. கண்ணகி முக்தி அடைந்த இடம் அப்படின்றத தாண்டி முப்பெரும் தமிழ் மன்னர்ல ஒருத்தரான சேரர்களோட ஆட்சி காலத்தப்போ மகோதாயபுரம் அப்படின்னு இந்த இடம் அழைக்கப்பட்டு சேர ஆட்சியோட தலைமை பீடமாகவும் இருந்திருக்கு. இந்த கோவிலை பற்றி சொல்லப்படக்கூடிய மற்றொரு கதைப்படி விஷ்ணுவோட அவதாரமான பரசுராமரை தருகா அப்படின்ற அரக்கன் கொடுமைப்படுத்தி வந்ததாகவும் அவனோட கொடுமைகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக சிவனை நோக்கி வணங்கினதாகவும் அதோட பயனா பார்வதி தேவி பத்திரகாளியா வந்து அசுரனை அழிச்சதாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. கொடுங்கல்லூர் பகவதி அம்மன் கோவில் உலகத்துல இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மன் கோவில்கள்லயே ரொம்ப உக்கிரமான ரூபங்கள்ல இருக்கக்கூடிய இடமா கொடுங்கல்லூர் கோவில் சொல்லப்படுது. இங்க 8 கரங்களோட அதி உக்கிரமா அருள் கொடுக்கிறா கொடுங்கல்லூர் பகவதி அம்மன். கோவிலோட திருவிழான்னு பார்த்தோம்னா தை மாதம் 1ஆம் தேதியில இருந்து 4ஆம் தேதி வரைக்கும் தாழப்புலி அப்படின்ற உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த நிகழ்ச்சியில சுமங்கலி பெண்கள் எண்ணெய், குங்குமம், மஞ்சள் பூ இது எல்லாத்தையும் மேல தாளத்தோட அம்மனுக்கு கொண்டு போய் படைக்கிறாங்க. நவராத்திரி, சிவராத்திரி, ஆடி வெள்ளி தினங்கள்ல இங்க சிறப்பு பூஜையும் செய்யப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.